ஏற்றுமதியில் மார்க்கெட் ரிசர்ச் பற்றி நாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ காம்படிட்டிவ் லேண்ட்ஸ்கேப் பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து நாம் எக்ஸ்போர்ட்டில் நம்மளோட ப்ராடக்டை ஒரு கண்ட்ரியில் அல்லது ஒரு மார்க்கெட்டில் நிலை நிறுத்த முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைரக்ட் காம்படிட்டர் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். டைரக்ட் காம்படிட்டர் அப்படின்னா நாம் என்ன பொருள் விற்கிறோமோ அதே பொருளை அந்த மார்க்கெட்டில் ஏற்கனவே ஒரு பிராண்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகி ஒருத்தர் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ அவர் தான் டைரக்ட் காம்படிட்டர். இன்டைரக்ட் காம்படிட்டர் அப்படின்னா நம்ம எதுக்காக நம்ம அந்த கஸ்டமருக்கு போய் நம்ம ப்ராடக்டை கொடுத்து கஸ்டமரோட நீடை ஃபில்ஃபில் பண்ணுறோமோ அதே மாதிரி நமக்கு நம்ம பண்ணுற மாதிரி ப்ராடக்ட் இல்லாமல் வேறு ஒரு ப்ராடக்ட்டை அதே நீடை ஃபில்ஃபில் பண் ஃபில்ஃபில் பண்ணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பூஸ்ட் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஹார்லிக்ஸ் வந்து பூஸ்ட் மாதிரியான ஒரு ப்ராடக்ட் கிடையாது, ஆனால் கஸ்டமரோட நீடை வந்து ஃபில்ஃபில் பண்ணுது. காஃபி, டீ இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இன்டைரக்ட் காம்படிட்டர். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்படிட்டரோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து அவங்களோட பிராண்ட் ரெப்புடேஷன் எப்படி இருக்குது, அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் எப்படி இருக்குது, எத்தனை வருஷமாக அந்த கண்ட்ரியில் அவங்க அவங்க தங்களோட பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரியான இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க, அவங்களோட ரீச் எந்த அளவுக்கு இருக்குது மார்க்கெட்டில், அதில் எந்த அளவுக்கு கேப் இருக்குது, அந்த கேப்பை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், அவங்களோட இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் லிஸ்ட் எடுத்து அதில் நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எதை வந்து அவங்க டேப் பண்ணாமல் இருக்காங்க, இதையெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது வந்து பெரிய அளவில் ரொம்ப சீக்கிரம் அந்த மார்க்கெட்டில் நாம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது ப்ரைஸ். ஸோ இந்த ப்ரைஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்து நம்ம காம்படிட்டர் வந்து எந்த அளவுக்கு ப்ரைஸ் வச்சுருக்கிறாரு, அந்த ப்ரைஸுக்கு ஈக்குவலாக அல்லது அதை விட குறைவாக ப்ளஸ் அதை விட பெட்டர் குவாலிட்டியாக நாம் நம்ம ப்ராடக்டை கொண்டு போக முடியுமா அப்படின்றது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி வந்து ப்ரீமியம் மார்க்கெட். எடுத்த உடனே இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து நாற்பது கோடிக்கு விற்பனை பண்ணுறாங்க. அந்த நாற்பது கோடிக்கு அந்த ஃப்ளாட்டை வந்து வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. அந்த போட்டியில் நிறைய பேர் பொலிட்டிஷியன்ஸ் ரெக்கமெண்ட்லாம் ரெக்கமெண்டேஷன் மூலியமாக போகிறாங்க. அந்த நாற்பது கோடி கொடுத்து நான் என் கையில் காசு இருக்குது நான் போய் வாங்கிடலான்னா வாங்க முடியாது. அந்த கம்பெனி இந்த நாற்பது கோடி கொடுத்து இவர் இதை வாங்குறாரு, இவர் இந்த அளவுக்கு ஒரு வெல்த்தியான பர்சனாக இவரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் அனலைஸ் பண்ணி தான் வந்து நமக்கு அந்த ஃப்ளாட்டை வந்து விற்கிறாங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்லேயும் ஸ்விம்மிங் பூல்லேருந்து ஜிம்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு ஒரு பில்டிங்கில் ஒரு பத்தோ பதினெண்டு பன்னெண்டு ஃப்ளாட்டோ தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றும் நாற்பது கோடி. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் மார்க்கெட்டை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து சென்னையில் ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு ஃப்ளாட் வாங்குறதே நமக்கு வந்து லக்ஸரின்னு பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாற்பது கோடிக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ளாட்டுன்னு சொல்லி விற்கும்போது அதை வாங்குறதுக்கு இத்தனை பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னா அது ஒரு ப்ரீமியம் மார்க்கெட். அந்த ப்ரீமியம் மார்க்கெட்டுக்கு ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் தான் வருவாங்க. சேல்ஸ் நம்பர் ஆஃப் சேல்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், ஆனால் ப்ராஃபிட் வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ அது ஒரு மார்க்கெட். அதாவது சாதாரணமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய பிராண்டை விட பிராண்டோட விலையை விட நாம் கர குறைச்சி கொடுக்குது ஒரு மார்க்கெட்டு. அதை விட பல மடங்கு விலை வச்சு ஒரு ப்ரீமியம் கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணுறது இன்னொரு மார்க்கெட்டு. என்கிட்ட கேட்டால் ரெண்டையுமே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நாம் போகும்போது வந்து பெரிய அளவில் நம்மளோட பிராண்டை அந்த பர்டிகுலர் மார்க்கெட்டில் நாம் நிலைநிறுத்த முடியும்.